அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நாம் நட்பியலில் 21வது அதிகாரமான சுற்றந்தழால் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் தன்னை சேர்ந்தவரை ஆதரித்து நிற்றலே பெருமையும் இயல்பும் ஆகும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். உலகமே அறியும்படி நட்பு கொண்டாலும் சிற்றினத்தாரோடு கொண்ட நட்பு சில நாள்தான் நீடிக்குமாம். அதாவது நெஞ்சுறுதி கொண்டவர்களிடம் நாம் நட்பு கொண்டால் அந்த நட்பு நிலை திரியாமல் தவநெறியில் ஒருமித்து நிற்கும் முனிவர் மனம் போல ஒருமைப்பாட்டுடன் நிற்கும் என்கிறார்கள். நம் வாழ்க்கையில் பல நட்புகளை பார்த்திருப்போம். சிலர் தேவை கருதி பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். திருவள்ளுவர் திருக்குறளில் இதையேதான் சொல்லியிருப்பார். என்னவென்றால், நல்லவர் நட்பு நாளும் வளரும் வளர்பிறை போல், தீயவர் நட்பு தேயும் தேய்பிறை போல் என்று கூறியிருப்பார். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 204. உலகறிய தீர கலப்பினும் நில்லா சில பகலாம் சிற்றினத்தார் கேண்மை நிலைத்திரியா நிற்கும் பெரியோர் நெறி அடைய நின்றனைத்தால் ஒற்கமிலாளர் தொடர்பு. சுற்றத்தாரை தாங்குவோர் தொடர்பே உலகுக்கு இனிதாகும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.